أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله ونحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையனுமாகிய எல்லாமல்ல அல்லாஹ்வின் அழகிய திருநாமம் போற்றி ஆரம்பம் செய்கின்றேன். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்து. அல்லாஹ்வுடைய மார்க்கமான இந்த சத்திய தீனுல் இஸ்லாம், இந்த மார்க்கத்தை பின்பற்றுகின்ற மக்களிடத்தில் ஒரு எதிர்பார்ப்பை வைத்திருக்கிறது. அந்த எதிர்பார்ப்பின் அடிப்படையில் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்துக்கு அனுப்பப்பட்டார்கள். இன்றைக்கு அந்த எதிர்பார்ப்பு நம்மிடத்தில் எத்தனை சதவீதம் இருந்து கொண்டிருக்கிறதோ அத்தனை சதவீதம் நம்முடைய ஈமானுடைய வலிமையும் இருக்கும். அது 35% இருந்தால் ஈமான் இது 35%, அது 40 மார்க்கு, இது 40 மார்க், இப்படி தான் இருக்கும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்முடைய வாழ்க்கையை நாம் எதை முற்படுத்த வேண்டும் என்பதை பற்றி சொல்லும் பொழுது அவர்களுடைய நுபுவத்தில் எதில் முதன்மையானதோ அதை நமக்கு சொல்லித் தந்தார்கள். இன்னமா இன்னமா புஇஸ்து லிஅதம்ம மகாரிமுல் அஹ்லாக், நற்குணங்களை முழுமைப்படுத்துவதற்காகவே நான் இந்த பூமியிலே அனுப்பப்பட்டேன். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், நற்குணங்களை முழுமைப்படுத்தப்படுவதற்காகவே நான் இந்த பூமியிலே அனுப்பப்பட்டேன் என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்போ நற்குணங்கள் என்பது மூமின்களுடைய இறை நம்பிக்கையாளர்களுடைய வாழ்க்கையிலே ஜொலிக்க வேண்டும். தினம் தினம் அது நம்மை வந்து மாற்றி அமைக்க, நம்முடைய வாழ்க்கை திட்டங்களை மாற்றி அமைக்க வேண்டும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்றான், இன்னக லஅலா ஹுலுகின் அதீம், நபியே நீர் மகத்தான நற்குணம் கொண்டவராக இருக்கிறீர். இங்க மக்காவிலே மிகப்பெரிய கொடுமைகள் அனுபவித்துக் கொண்டு இருக்கிற காலகட்டத்தில் பார்த்து அல்லாஹ் சொல்றான், நபியே ஏன் நீங்க கலங்குறீங்க, ஏன் நீங்க அச்சப்படுறீங்க? அலா ஹுலுகின் அதீம், மகத்தான நற்குணம் கொண்டவராக நீங்கள் இருக்கிறீர்கள் நபியே என்பதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எந்த அளவுக்கு அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்குணம் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், ஒரு கிராமப்புறத்தை அரபி வருகிறார். எப்படி வந்தார் தெரியுமா? உடம்பெல்லாம் நடுங்கி, கை எப்படி நடுங்குது, குளிர்ல நடக்கிறோமா நடுங்குது. அந்த அரபி, கிராமப்புறத்து அரபி, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து போய் அவர் தோளில் கையை அமைதியாயிரு, அமைதியாயிரு, சாதாரணமானவனாயிரு, ஏன் நடுங்குற என்று சொன்னது மட்டும் இல்லை, அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்னமா அன இப்னு அம்ரத தகுல் கதீத பி மக்கா, காய்ந்து போன இறைச்சி துண்டுகளை திண்டு வாழ்ந்த ஒரு ஏழை பெண்ணின் மகன்தான் நான். என்னை பார்த்து ஏன் பயப்படுற? என்னை பார்த்து நீ ஏன் அஞ்சுகிறாய்? நான் யார் தெரியுமா? உப்புக்கண்டங்கரின்னு சொல்லுவோமா இல்லையா? அந்த உப்புக்கண்டங்கரி, அந்த காய்ந்து போன உலர்ந்த இறைச்சி துண்டை திண்டு வாழ்ந்த, மக்காவில் திண்டு வாழ்ந்த ஒரு ஏழை தாயின் மகன் நான். அந்த காலத்து வழக்கம் என்னன்னு சொன்னா, மன்னர்களை கண்ட உடனே மக்கள் நடுங்குவார்கள். மன்னர்கிட்ட கோரிக்கைக்காக போவாங்க, நடுங்குவார்கள், அப்படியே அஞ்சு நடுங்குவார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மன்னராக நினைத்து வந்தார், அவரு நடுங்கினாரு. இங்க கூட நம்ம தமிழ்நாட்டில் கூட பாண்டிய மன்னர்கள்ட்ட கோரிக்கை வைக்க, மன்னரை கண்டா கோரிக்கை வச்சா நடுங்குவார்கள் என்பதற்காக மணி வைத்தார். மணி இப்போ அடிப்பாங்கன்னு பார்க்குறோமா இல்லை வரலாற்றில்? இது மன்னரை பார்த்தா நடுங்குவாங்க அப்படிங்கிறதுக்கு தான் அதெல்லாம். இந்த மாதிரி உலகம் முழுவதுமே மன்னர்களை கண்டா நடுங்கிய காலத்தில் ஒரு மன்னராக இருந்த அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல போய் நடுங்குறாரு. நான் மன்னர்லாம் இல்லைப்பா, நடுங்காதப்பா, நான் காய்ந்த இறைச்சி துண்டை திண்டு வாழ்ந்த ஒரு பெண்ணின் மகனப்பா நான் என்று சொல்லி நற்குணத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தானே பிராக்டிக்கல் வாழ்க்கையில் நடத்தி காட்டினார்கள்.
நான் ஒரு பெரிய ஷேகு, நான் பெரிய உஸ்தாது, எனக்கென்று வந்து ஆடை இருக்குது, பெரிய ஒரு ஆடை இருக்குது, அதெல்லாம் போட்டுட்டு தான் வரேன். எனக்கு கண்டோன்னே வாங்க உஸ்தாத் என்று சொல்லணும். அந்த அச்ச உணர்வுலாம் இல்லையே ரசூல்லாட்ட. அந்த அச்ச உணர்வை போக்கினார்கள், பாடம் நடத்தினார்கள். அப்படி பண்ணாத, நானும் மனிதன் நீனும் மனிதன் என்று சொல்லி இன்னைக்கு நம்மளே பார்க்குறோம். நம்மளே வார்டு கவுன்சிலில் கண்டா நடக்கிறோமா இல்லையா? நடக்கக்கூடிய எத்தனை பேர் இருக்கும். அன்றைக்கு மிகப்பெரிய மன்னாதி மன்னாராக இந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அஞ்சு நடுங்கும் பொழுது தடுக்கிறார்கள், இல்லை வேணாம். இதுதான் அஹ்லாக்கு. இந்த அஹ்லாக் ஒவ்வொரு மூமினுடைய இறை நம்பிக்கையாளருடைய வாழ்க்கையிலும் வர வேண்டும். அகல் போர் நடக்குது, மக்களோடு மக்களாக சேர்ந்து குடி வெட்டாங்களா இல்லையா ரசூலுல்லாஹ்? அதான அஹ்லாக்கு. நான் வந்து அரியாசனத்துக்கு உட்காந்துக்கிறேன், நல்லா விட்டுங்க போங்க. மஸ்ஜித் நபவியை மக்களோடு மக்களாக சேர்ந்து கட்டினார்கள். சிம்மாசனத்திற்கு உட்கார்ந்து ஆர்டர் போட்டுக்கிட்டுலாம் இருக்கல, செஞ்சார், தானம் செய்தார்கள். அதான் அஹ்லாக்கு. அந்த பண்பு இன்றைக்கு நம்ம இடத்துல எத்தனை சதவீதம் இருக்கிறது என்பதை நான் உட்பட நான் நினைத்து பார்க்க வேண்டும். என்னிடத்தில் எத்தனை சதவீதம் அஹ்லாக் வந்து இருக்கிறது நான் நினைத்து பார்க்க வேண்டும். ஒவ்வொருவரும் நினைத்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிரா குகையிலிருந்து நடுங்கி அஞ்சு நடுங்கி ஓடி, யா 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 ஹதீஜா ஜமீலூனி ஜமீலூனி, என்னை போர்த்து என்னை போர்த்து, எனக்கு ஆகிவிட்டது என்று நடுங்கி சொன்ன போது அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து ஹதீஜா, கல்லா வல்லாஹி லா யுஸீகல்லாஹ் ஹதா, அஞ்சாதீங்க நடுங்காதீங்க, அல்லாஹ் கூட ஒன்றும் செய்ய மாட்டான், அல்லாஹ் கூட நல்லது செய்வான் என்று சொன்ன ஹதீஜா ரலியல்லாஹு அவர்கள் ரசூலுல்லாஹ்வை ஆறுதல் படுத்துறாங்க. உங்களுக்கு என்னங்க குறை, உங்களுக்கு நீங்கள் வறியவர்களுக்கு உதவி செய்கிறீர்கள் அஹ்லாக்கு, உறவுகளை பேணுகிறீர்கள் அஹ்லாக்கு, இல்லாதவர்களுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள் அஹ்லாக்கு, விதவைகளுக்கு நீங்கள் உதவி செய்கிறீர்கள் அஹ்லாக்கு. வரிசை அஹ்லாக்கு பூரா அடுக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அன்றாட வாழ்க்கையில் நிகழ்ந்து போன அஹ்லாக்கு பண்புகளை அத்தனையும் அடுக்கி, இவ்வளோ நடந்திருக்கு உங்கள்கிட்ட, இவ்வளோ நற்பண்பு உங்கள்கிட்ட இருக்கு, ஏன் நீங்க பயப்படுறீங்க, ஏன் அஞ்சுகிறீர்கள்? கல்லா வல்லாஹி லா யுஹ்ஸீக அல்லாஹ், நிச்சயமா இல்லை இல்லை, ஒருபோதும் இல்லை, உங்களுக்கு ஒன்றும் நடக்காது, உங்களுக்கு எதுவுமே இல்லை. அஹ்லாக் என்பது மனிதன் அடிமட்டத்தில் கிடக்கும்போது அவனை தூக்கி நிறுத்தக்கூடியதாக இருக்கணும். அதுக்கு பிறகு ரசூலுல்லாஹ் இல்லை எந்திரிச்சாங்க. தூக்கி நிறுத்தக்கூடிய பண்பாக அஹ்லாக் இருக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லித்தராங்க. அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொல்லித்தந்த ஒரு செய்தியை நாம் வாழ்நாள் முழுவதும் சொல்லுகிறோம், வாழ்நாள் முழுவதும் கேட்கிறோம். ஹைருல் கலாமி கலாமுல்லாஹ், வார்த்தைகளிலே சிறந்தது அல்லாஹ்வுடைய வார்த்தை. வஹைருல் ஹதி, பண்பாடுகளிலேயே சிறந்தது எது தெரியுமா? ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஹம்மது ஆகிய என்னுடைய பண்பாடு தான் சிறந்த பண்பாடு ரசூலுல்லாஹ் சொல்லிட்டு போயிட்டாங்க.
பண்பாடுகளிலேயே நற்பண்புகளிலேயே சிறந்த பண்பாடு என்பது, சிறந்த நற்பண்பு என்பது முஹம்மதாகிய என்னுடைய பண்பாடு. அதை நீங்கள் பின்பற்றுங்கள். அதை நீங்கள் பின்பற்றுன்னு சொன்னா ஷர்ரில் உமூரி முஹததாத்துஹா, நீங்க தீயவற்றின் பக்கம் போய் விடுவீர்கள். அது கொண்டு போய் உங்கள் பிதஅத்தில் மாத்திரும், அந்த பிதஅத்துக்கு வழிகேட்டில் மாத்திரும், அந்த வழிகேட்டை நரகத்துக்கு கொண்டு போய் விட்டுரும் சொல்லிட்டு போயிட்டாங்களா ரசூலுல்லாஹ்? இப்போ ஹதி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், முஹம்மதுடைய பண்பாடு என்பது என்ன, அது முதல்ல கற்கப்பட வேண்டும். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பண்பாடு என்ன, அவர்களுடைய நட்பண்பு என்ன, எந்த பண்பை அல்லாஹ் உயர்வா சொல்லி உங்க நபி எங்களிடத்தில் இது இருக்குது என்று சொல்கிறானோ, நபி எங்கள்கிட்ட இது பண்பு இருக்கு, மக்கள் உங்களை ஒன்றும் செய்ய மாட்டார்கள் என்று அவர்களுடைய மனைவி ஹதீஜா சொன்னார்களோ, அந்த பண்பாடுகளை நாம் படிக்க வேண்டும். அந்த பண்பாடுகள் நம்முடைய வாழ்க்கையில மிளற வேண்டும். குர்ஆனை நீங்க எடுத்து பாருங்க, 114 அத்தியாயம் இருக்கு. 114 அத்தியாயத்தில் முதல் அத்தியாயத்தை விட்டுருங்க, ஏன்னா அது வந்து அறிமுகம், இன்ட்ரடக்ஷன். ரெண்டாவது அத்தியாயம் பாருங்க, மாட்டில் ஆரம்பிக்கும். கடைசி அத்தியாயம் நாசு மனிதர்களுக்கு முடியும். இப்படித்தான் அறிஞர்கள் சொல்லித்தராங்க. மாடு போன்ற மிருக குணம் கொண்டவனை மனிதனாக மாற்றுகின்ற ஒரு அழகிய பண்பாடுகளை குர்ஆன் சொல்லித்தருகிறது. அதனால தான் அந்த குர்ஆனுடைய அத்தியாயங்கள் இப்படி இப்படி வடிவமைக்கப்பட்டிருக்கிறது என்று அறிஞர்கள் சொல்லித்தராங்க. பக்கரா மாட்டில் ஆரம்பிச்சு நாசு மனிதர்கள் கொண்டு வந்து முடியுது. அப்படிப்பட்ட சிறந்த பண்பாடு மிக்க ஒரு சிலபஸை, ஒரு பாடத்திட்டத்தை நாம் வைத்திருக்கிறோம். எல்லா நபிமார்களுடைய வாழ்க்கை நீங்க எடுத்து பாருங்கள், எல்லாருமே பண்பாடுகளை சொல்லிவிட்டு தான் சென்றார்கள். அந்த பண்பாடுகளை முழுமைப்படுத்தத்தான் நான் வந்திருக்கிறேன் என்று சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எல்லா நபிமார்களும் கற்றுத்தந்த பண்பாடுகளை நான் முழுமைப்படுத்த வந்தேன். இரக்க குணம் கொண்டவனாகவும் கருணை கொண்டவனாகவும் ஒரு மூமினுடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். இரக்க குணமும் கருணையும் எப்படியெல்லாம் வர வேண்டும் என்று சொன்னால், ஒரு 21 ஆண்டுகளுக்கு முன்னாடி நீங்கள் பாருங்க, இன்னைக்கு 2025 டிசம்பர் மாதம், இதே டிசம்பர் மாதம் 2004ஆம் ஆண்டு சுனாமி நடந்துச்சா இல்லையா? உலகமே கேள்விக்குறியா பார்த்துச்சா இல்லையா? நம்ம தமிழ்நாட்டில் நம்ம நாகூர், நாகப்பட்டினம், காரைக்கால் போன்ற டெல்டா மாவட்ட கடலோர பகுதிகளில் எவ்வளோ பெரிய சீரழிவு ஏற்பட்டுச்சு. அங்கே பாதிக்கப்பட்ட மக்களை, கடலுக்குள் மூழ்கிய மக்களை மீட்பதற்காக தமிழகம் முழுவதும் இருந்து சகோதரர்கள் போனார்கள். இங்கிருந்து கூட, கோயம்புத்தூர்லேருந்து கூட சில சகோதரர்கள் போனாங்க. எல்லா ஊர்களில் இருந்து போனாங்க மீட்பதற்கு. மீட்டதெல்லாம் ஒரு பிணங்களாக மீட்டாங்க. பிணங்கள்ல மீட்கப்பட்டதெல்லாம் பிணங்கள். கடைசியாக மீட்கப்பட்டவன பணம், கடைசியாக மீட்கப்பட்ட பிணம் சுனாமி நடந்து 19 நாட்கள் கழித்து. சுப்ஹானல்லாஹ், 19 நாள் கழித்து ஒரு பிணம் மீட்கப்படுதுன்னு சொன்னால் அந்த பிணம் எப்படிப்பட்ட பிணமாக இருந்திருக்கும்?
எவ்வளோ பெரிய அஹ்லாக்கு பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய அஹ்லாக்கு. இந்த அஹ்லாக்கு பின்னாடி நான் ரெண்டு செய்தி சொல்கிறேன் உங்களுக்கு. ஒரு செய்தி என்ன தெரியுமா? டிடின்னு சொல்லி ஒரு ஊசி இருக்கு, கேள்விப்பட்டீங்களா? காயம் மட்டும் டாக்டர் போடுவாங்க, ரத்த காயம் மட்டும் டாக்டர் போடுவாங்க, போடணும்னு சொல்லுவாங்க. காயம் மட்டும் நீங்கள் போனீங்கன்னாலேயே டாக்டருக்கு ஊசி போடுறதுக்கு முன்னாடி கேட்பார், இந்த டிடி போட்டிருக்கீங்களா கேட்பார். அப்படி தானே? அண்ணி போட்ட 2 மாதம் அப்போ போடக்கூடாது, 6 மாதம் வரைக்கும் போடக்கூடாது. இப்போ 3 வருஷம் ஆக்கிட்டாங்க அதை. 6 மாதம் வரையிலும் போடக்கூடாது என்று சொல்லப்பட்ட ஒரு ஊசி அது, ஒரு ஊசி. அந்த ஊசி டிடி ஊசியை 2 கைகளிலும் 2 ஊசி போட்டுக்கொண்டு களத்தில் இறங்கி பிணங்களை மீட்டவர்கள் இஸ்லாமிய சமுதாயத்தவர்கள், தமிழ்நாடு முழுவதும் இருந்து சென்ற சகோதரர்கள் இல்லையா? எவ்வளவு பெரிய வரலாறு இது. அங்க இருந்த டாக்டர்கள் சொல்லுகிறார்கள், 2 ஊசி போட்டா தான் உங்க உயிரை காப்பாற்ற முடியும், உங்க உடம்படிக்கை காப்பாற்ற முடியும், 2 ஊசி போடுங்க. 2 கைகளும் 2 டிடி ஊசி போட்டு பிணங்களை மீட்டார்கள். எவ்வளவு பெரிய அகலாக்கு பார்த்தீங்களா அது? இதுல பெரிய ஒரு விஷயம் என்ன சொன்னா, இப்படியெல்லாம் ஊருக்காக உலகத்துக்காக உழைக்கின்ற நம்முடைய குடும்ப வாழ்க்கையில எத்தனை பேருடைய வாழ்க்கையில அகலாக்கு இருக்கிறது? மனைவி இடத்தில் நாம் எத்தனை பேர் நற்பேர் வாங்கியிருக்கிறோம்? நம் பிள்ளை, நாம் பெற்ற பிள்ளைகள்கிட்ட எங்க அத்தா நல்லவர், எங்க வாப்பா நல்லவர் என்று சொல்லுகின்ற பிள்ளைகள் எத்தனை? சொந்த பந்தங்களை எந்த அளவுக்கு மதித்து வாழ்கிறோம்? உறவுகளை நாம் எந்த அளவுக்கு மதித்து வாழ்கிறோம்? உறவினர்களோடு நம்முடைய இணக்கம் எப்படி இருக்குது? ஊர் பிணத்தை பூரா மீட்டாச்சு, சொந்தக்கார முகத்துக்கு போறது இல்லை. நடக்குதா இல்லையா? என்ன அகலாக்குது? ஊருக்காரன் ஊர்ல உள்ளவருக்கு பூரா உதவி செய்வோம். சொந்த சகோதரர் இப்படி வந்தால் இப்படி திரும்பி இருப்பார். ஏன்னா சலான் சொல்லக்கூடாது, சலான் சொன்னா பதில் சொல்லக்கூடாது. இதுவா உங்களுக்கு மார்க்கம் கற்றுத்தந்த அக்கீதா? எத்தனை பேருடைய உள்ளத்தில் இருக்கிறது இந்த நோய்? இந்த நோய் மாற்றப்பட வேண்டுமா இல்லையா? இப்போ அஹ்லாக்கு வேண்டும். முதல்ல அஹ்லாக்கத்தை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். உறவுகளோடு நீங்கள் நெருங்கி வாழுங்கள். நான் உட்பட உங்க அத்தனை பேருக்கும் தெரியும், நாளை மறுமை நாளில் அல்லாஹ் தஆலா 4 கேள்வி கேட்பான். 4 கேள்வி பதில் சொல்லாமல் நம்ம பாடி இப்போ அசையாதுன்னு சொல்லி ரசூலுல்லாஹ் கற்றுத் தந்தாங்க 4 கேள்வி. அதெல்லாம் உங்களுக்கு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதை தாண்டி இன்னொரு கேள்வியை அல்லாஹ் கற்றுத்தருகிறான். அதை தாண்டி ஒரு கேள்வி அல்லாஹ் கற்றுத்தரான். அந்த கேள்விக்கு பதில் அளிக்காமல் நகரவே முடியாது நீங்க. அந்த கேள்வி எது என்பதை ஒவ்வொரு ஜும்மா உரையிலும் இமாம்கள் ஓதி காட்டுகிறார்கள். 4வது அத்தியாயம் சூரத் நிசாவுடைய முதல் வசனம், வத்தகுல்லாஹல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். வத்தகுல்லாஹல்லதி தஸாஅலூன பிஹி வல் அர்ஹாம். வத்தகுல்லாஹ், அல்லாஹ் வஞ்சிக் கொள்ளுங்கள்.
எதுக்காக? பிஹி எதுக்காக? தசாஅலூன, கேள்வி கேட்கப்படுவீர்கள். வல் அர்ஹாம், இரத்த பந்தங்கள், இரத்த பந்தங்களிடத்தே, இரத்த பந்த உறவுகளிடத்திலே நீங்கள் எப்படி நடந்து கொண்டீர்கள் என்பது பற்றி நீங்கள் கேள்வி கேட்கப்படுவீர்கள். அதுவரை நீங்கள் அசைய முடியாது. இரத்த பந்த உறவுகள் பற்றி கேள்வி கேட்கப்படுவீர்கள் என்பதை குறித்து நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். வத்தகுல்லா, வத்தகுல்லா, அல்லாஹ் அஞ்சிக் கொள்ளுங்கள். அல்லது தசாஅலூன பிஹி வல் அர்ஹாம், இரத்த பந்த உறவுகள் குறித்து நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள் என்பது குறித்து நீங்கள் படைத்த ரப்பை நீங்கள் அஞ்சிக் கொள்க என்று சொல்கிறானே, அந்த கேள்விக்கு என்னிடத்துல எத்தனை சதவீத பதில் இருக்கு நானே கேட்டுக்கிறேன். நான் என்னுடைய சொந்தங்களை, இரத்த உறவுகளை நான் எந்த அளவுக்கு பேணி வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்? எனக்கு நானே ஒரு கேள்வி இப்பொழுதே நான் கேட்க ஆரம்பிச்சிட்டேன். நான் ஒவ்வொருவரும் கேட்டுக்கொள்வோம், எப்படி நடந்து இந்த ஜும்மாக்கு வர்றதுக்கு முன்னாடி வரையில் நான் இப்படி நடந்தோம். இன்ஷா அல்லாஹ் இதை தூக்கி எறிஞ்சிட்டு அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொல்லி அந்த இரத்த பந்த உறவுகளோடு சேர்ந்து வாழ்ந்து நாளை அல்லாட்ட என்ன பதில் சொல்ல முடியாது, ரப்புட்ட பதில் சொல்ல முடியாது, ரப்புட்ட பதில் சொல்லண்டா இந்த மகசர் மைதான கால அசையாது என்ற அச்சத்தின் காரணமாக இந்த ஜும்மாவுக்கு பிறகு நான் இரத்த பந்த உறவுகளை நேசிக்க ஆரம்பிப்பேன் இன்ஷா அல்லாஹ். இது அஹ்லாக்கு. இந்த அஹ்லாக்கு தான் குர்ஆன் கற்றுத் தருகிறது. இந்த அஹ்லாக்கை தான் ரசூலுல்லாஹ் கற்றுத்தராங்க. இந்த அஹ்லாக்கை, இந்த நற்பண்பை நிறைவுபடுத்துவதற்கு தான் நான் வந்தேன் என்று சொல்கிறார்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்படிப்பட்ட ஒரு மார்க்கத்தில் நான் வாழ்ந்து கொண்டு மார்க்கத்தின் பெயராலேயே எவ்வளவு பெரிய பிளவுகள், மார்க்கத்தில் கருத்து வேறுபாடு இருக்கத்தான் செய்யும். கியாமத்து நாள் வரையிலும் கருத்து வேறுபாடு இருக்கும். மசாயில்களில் ஃபிக்ஹ் விஷயத்தில் கருத்து வேறுபாடு இருக்கத்தான் செய்யும். அதுக்காக இந்த கொள்கை, இந்த விஷயத்தை ஏற்றுக்கொள்ள இல்லையா, அவனை ஜும்மாக்கு ஏற்றக்கூடாது, அவனை மேடையில் ஏற்றக்கூடாது, அவன் சொல்றதை கேட்கக்கூடாது, அவனுக்கு சலாம் சொல்லக்கூடாது, அவன் சொல்ற சலாமுக்கு பதில் சொல்லக்கூடாது என்ற இந்த அம்சம் இது ஒரு நோயா இல்லையா? இந்த நோய் முதலில் தீர்க்கப்பட வேண்டும். இது எக்ஸ்ட்ரீமிசம், கடும் போக்கு. இந்த கடும் போக்கு நிமிடத்தில் நிலவுகிறதா இல்லையா? தமிழ்நாடு முழுவதும் நிகழ்கிறது, இந்தியா முழுவதும் இருக்கிறது. இந்த கடும்போக்கு ஒரு காலகட்டத்தில் இருந்ததனுடைய விளைவுதான் முஸ்லீம்களை ஆட்சி செஞ்சாங்க என்ன சொல்கிறோமே, இல்லை இல்லைன்னு சொல்கிறோமே. சமர்கந்துடைய வரலாறு உங்களுக்கு தெரியுமா? உங்களுக்கு சமர்கந்து சாம்ராஜ்யம் என்பது இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு மிகச்சிறந்த ஒரு 1050 ஆண்டு கால இஸ்லாமிய ஆட்சி நிறைவேற்ற ஒரு இடம் அது. இன்றைய தஜிகிஸ்தான் நாட்டில் இருக்கின்ற ஒரு ஊர் தான் சமர்கந்து. இஸ்லாமிய ஃபிக்ஹினுடைய தாயகம் என்று இஸ்லாமிய அறிஞர் சொல்வார்கள். இஸ்லாமிய ஃபிக்ஹினுடைய தாயகம் என்று சொல்வார்கள். இஸ்லாமிய கல்வி ஆறு பெருக்கெடுத்து ஓடிய ஒரு மாநகரம் இது சமர்கந்து. இந்த சமர்கந்தினுடைய தலைமையில் ஒரு பக்கம் தஜிகிஸ்தான் துர்க்மெனிஸ்தான், அஜர்பைஜான், ஆப்கானிஸ்தான், ஈரானுடைய பகுதி, இந்த பக்கம் டெல்லி வரையிலும், சுபஹானல்லாஹ், அந்த பக்கம் சைனாவுடைய ஒரு பகுதி வரையிலும் மிகப்பெரிய மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு பேரரசாக ஆட்சி செய்தார்கள். கடைசியில் ஒரு காலப்போக்கில் தாத்தார்கள் வந்து அழித்தார்கள். அதே இன்னொரு காலகட்ட கசானிகள் வந்து அழித்தார்கள். இன்னொரு காலகட்ட ரஷ்யர்கள் வந்து அழித்தார்கள். அந்த ஆட்சியை ஒன்றுமில்லாம ஆக்கிட்டாங்க. என்ன நடந்துச்சு தெரியுமா? ஃபிக்ஹ் விஷயத்தில் சண்டை, ஃபிக்ஹ் மசாயில் விஷயத்தில் சண்டை. எந்த அளவுக்கு இந்த எக்ஸ்ட்ரீம் கடும் போக்கு இருந்தது என்று சொன்னால், 5 நேர தொழாத மனிதனுக்கு இஸ்லாமிய ஆட்சியிலே மரண தண்டனை கொடுத்தார்கள். ஆச்சரியப்படுறீங்களா? இவர்களுக்கு இந்த கல்வியை யார் கற்றுக் கொடுத்தது? 5 நேரம் தொழாதவனுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்ன்ற இந்த சட்டத்தை யார் சொல்லிக் கொடுத்தது இவர்களுக்கு? இந்த அளவுக்கு கடும்போக்கு. இது ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். இந்த அளவுக்கு மிகப்பெரிய கடும்போக்கு கடும்போக்கு கடும்போக்காக மாறி மாறி நான் சொல்வதுதான் சரி, நான் சொல்வது மற்றவன் சொல்வது சரியில்லை, அவனை ஏற்றக்கூடாது, ஜும்மால ஏற்றக்கூடாது, இவனை தொழுகைக்கு ஏற்றக்கூடாது, அவன் வரக்கூடாது எல்லாம் சொல்லி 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 சமுதாயத்தில் பிளவான எண்ணங்களை ஏற்படுத்தி, சமுதாயத்தில் ஒரு ஒற்றுமையின்மை ஏற்படுத்தி ஏற்படுத்தி வந்தவர் போனவரெல்லாம் அந்த நாட்டை வேட்டையாடி சமர்கந்து என்ற மாபெரும் ஆட்சியகம் இல்லாமல் போனதான். ஒரு கால உமையா பேரரசனுடைய ஒரு பகுதியாக, அப்பாசிய ஹிலாபத்தினுடைய பகுதியாக 1050 ஆண்டு காலம் இஸ்லாமிய சட்டங்கள் ஆட்சி செய்த அந்த பூமியில இன்றைக்கு ஒண்ணுமே இல்லாமல் போயிருச்சு. என்ன காரணம் என்று சொன்னால், மார்க்கத்தில் மசாயில் விஷயத்தில் ஃபிக்ஹ் விஷயத்தில் ஒரு பிளவு ஏற்பட்டு கருத்து வேறுபாடு ஏற்படத்தான் செய்யும். அந்த கருத்து வேறுபாட்டை காலம்லாம் ஈட்டிட்டு கொண்டு அதை பகையாக மாற்ற வேண்டுமா? அதான் நடந்தது. அது நடந்துவிடக்கூடாது, அந்த ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதற்குத்தான் இந்த ஒரு அம்சத்தை நான் உங்களுக்கு மத்தியில் சொல்லி காட்ட விரும்புகிறேன். அன்பிற்கினிய சகோதர சகோதரி, ஆக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் எந்த நட்பண்பை மனித சமுதாயத்தின் மத்தியில் விதைத்து விட்டு சென்றார்களோ, அல்லாஹ்வும் தன்னுடைய திருமறை வேதத்தில் இதை சொல்கிறானோ, இணக்கமாக இருங்கள், நெருக்கமாக இருங்கள், ஒருவரோடு ஒரு ஒத்து வாழுங்கள் என்று சொல்கிறானே, அப்படிப்பட்ட நன்மக்களாக வாழ்கின்ற பாக்கியத்தை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தந்த அருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் கரீம் வஅலா ஆலிஹி வ ஸஹபிஹி அஜ்மஈன் வமன் தபிஹும் பிஹிசானின் இலா யௌமித்தீன். அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைக்கு 56 நாடுகளில், உலகத்தினுடைய 56 நாடுகளில் 100 கோடி முஸ்லிம்கள் வாழ்கிறார்கள். இன்னொரு 133 நாடுகளில் சிறுபான்மையினராக அப்படி இப்படிமா ஒரு 100 கோடி பேர், மொத்தம் 200 கோடி பேர், 800 கோடி பேர் வாழ்கின்ற இந்த பூமி பந்தில் 200 கோடி பேர் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நம்ம இடத்துல ஒட்டுமொத்த இந்த 200 கோடி பேர் வாழ்கின்ற ஒட்டுமொத்த முஸ்லீம்களுடைய நிர்வாகத்தில் இயங்குகின்ற பல்கலைக்கழகங்கள் எத்தனை தெரியுமா? 1200 தான். வெறும் 37 கோடி பேர் மட்டும் வாழுகின்ற அமெரிக்காவில் 4870 பல்கலைக்கழகங்கள் இருக்குது. இப்போ நம்முடைய எண்ணிக்கை என்ன, அவனுடைய எண்ணிக்கை என்ன, நம்மளோட பொருளாதாரம் என்ன, அவன் பொருளாதாரம் என்ன, இனி பாருங்க. அப்போ கல்வி விஷயத்தில் நாம் ரொம்ப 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 பின்தங்கி இருக்கிறோம். அந்த கல்வியை நாம் முன்னிலைப்படுத்த வேண்டும், கல்விக்கு முதலிடம் கொடுக்க வேண்டும், கல்வியை தூக்கி சுமக்க வேண்டும். எதிர்கால சமுதாயத்தின் வாழ்க்கையை குறித்து ஒரு மிகப்பெரிய ஒரு திட்டமிடல் நமக்கு வேண்டும். இன்றைக்கு இந்த நாட்டில் நமக்கு எதிரான எத்தனை எத்தனை சதி திட்டங்களும் எத்தனை எத்தனை சட்டங்களும் இன்றைக்கு நிறைவேற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. ECR, CAA, SIR என்பவை என்னென்ன நடந்து கொண்டிருக்கிறது. இவற்றெல்லாம் யார் முறியடிப்பது? நம்மிடத்தில் வலிமை இல்லை. ஆனால் யார் முறியடிக்க வேண்டும் சொன்னால் நம்மோடு வாழ்கின்ற மற்ற சமுதாய மக்கள் இருக்கிறார்களே, அவர்கள் முறியடிப்பார்கள் இதை. ஏன்னு சொன்னால் அந்த சட்டங்கள் நமக்கு மட்டுமில்லை, ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே எதிரான சட்டங்கள். இன்றைக்கு 4 மசோதாக்கள் தொழிலாளருக்கு எதிரான மசோதாக்கள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது, விவசாயிக்கு எதிரான சட்டங்கள் எத்தனை எத்தனை இருக்குது. எல்லாம் அவர்கள் முறியடிப்பார்கள். அவர்களோடு நாம் இணங்கி வாழ வேண்டும், அவர்களோடு நாம் நெருக்கமாக வாழ வேண்டும். அவர்கள் வேறு நாம் வேறு என்ற மனநிலையை ஒரு சாரா உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால் அந்த இன்னும் பிளவு ஆகி கொண்டிருக்கிறது. அந்த நிலையை மாற்றி அமைத்து ஒரு இணக்கமான சூழலை, மதங்களுக்கு அப்பாற்பட்டு சமயங்களுக்கு அப்பாற்பட்டு விட்டு ஒரு இணக்கமான சூழலை அஹ்லாக்கின் மூலமாக வென்றெடுக்க முடியுமே தவிர வேற எதனாலும் வென்றெடுக்க முடியாது. அதற்கான திட்டங்களை, அதற்கான சிலபஸ்களை உஸ்தாதுமார்கள் உருவாக்க வேண்டும், ஷேகுமார்கள் உருவாக்க வேண்டும், இந்த சமுதாயத்துக்கு படித்துக் கொடுக்க வேண்டும், கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதுதான் இந்த ஜும்மாவின் மூலமாக நாம் வைக்கின்ற கோரிக்கையாக இருக்கிறது. ஆக அஹ்லாக்குக்கான ஒரு பாடத்திட்டத்தை உருவாக்குங்கள், அஹ்லாக்குக்கான வகுப்புகளை நடத்துங்கள், அஹ்லாக்குக்கான வகுப்புகளை நடந்து அதில் கலந்து கொண்டு அதை கற்றுக்கொள்ளுவோம் இன்ஷா அல்லாஹ். அதை நம்முடைய வாழ்க்கையில செயல்படுத்துவோம், அனைத்து மனித மனங்களையும் வென்றெடுப்போம், நிம்மதியாகவும் அமைதியாகவும் நாமும் வாழ்ந்து பிறரை வாழ வைப்போம். அல்லாஹ் தஆலா ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட நல்ல ஒரு சூழலை நம் அனைவருக்கும் தந்து அருள் புரிவானாக. அல்லாஹும்ம இஸ்ஸல் இஸ்லாம வல் முஸ்லிமீன் வதில்ல ஷிர்க வல் கஃபர்த வல் முஷ்ரிகீன் ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வ ஃபில் ஆখিরাতি ஹஸனத வ கினா அஸாபன்னார். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹ்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகள் காண நமது Tamil Islamic footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.